அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையான ஹதீஸ்கள் மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவரது தோழர்களின் நடைமுறையின்படி குழந்தைகள் சீக்கிரமாக வந்து சரியாக நடந்து கொண்டால் தொழுகையின் முதல் வரிசையில் நிற்க அனுமதிக்கப்படுகிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒரு அனாதை சிறுவனுடன் தொழுதேன். என் தாயார் எங்களுக்கு பின்னால் இருந்தார். சஹீஹ் புகாரி 380. வயதை காரணம் காட்டி முன் வரிசைகளில் இருந்த குழந்தைகளை அகற்றும்படி கட்டளையிடும் எந்த உண்மையான ஹதீஸும் இல்லை. இப்னு உதைமீன் மற்றும் இப்னு குதாமா போன்ற அறிஞர்களும் குழந்தைகள் எந்த வரிசையிலும் நிற்கலாம் என்றும் அவை இடையூறு விளைவிக்காவிட்டால் அவர்களை பின்னால் நகர்த்தக்கூடாது என்றும் உறுதிப்படுத்தினார். மசூதியையும் தொழுகையையும் நேசிக்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அவர்களை தள்ளிவிடாமல் அவர்களை சேர்ப்பதன் மூலம் தொடங்குகிறது.